நாடார்களின் வரலாறு, ஆன்மீகம், அரசியல், விளையாட்டு மற்றும் அனைத்து செய்திகளும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள NadarTodayTVயை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
அனைவருக்கும் மாலை வணக்கம். நெல்லை தூத்துக்குடி நாடார்கள் இரண்டு மாவட்டத்தை சேர்ந்த நம்ம முன்னோர்கள் பெரியவர்கள் இந்த மாவட்டத்தில் இருக்கின்ற நம்முடைய மக்களை ஒருங்கிணைத்து சங்கத்தை ஆரம்பித்து அதன் மூலமாக கல்வி சாலைகளை அமைத்து நம்ம மக்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற நல்ல எண்ணத்திலே உருவாக்கப்பட்ட சங்கத்தின் பொதுக்குழு எப்படி நாம் கலந்து கொள்வது என்ற நிகழ்வை இன்றைய தினம் நடந்து கொண்டிருக்கிறது. ஏற்கனவே இந்த இடத்துல தான் வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒரு மீட்டிங்கை போட்டு நாற்பது லட்சம் ரூபாய்க்கு இரும்பு திருடிட்டு போயிட்டான வார்த்தையை என்னை கூப்பிட்டு வந்தாங்க. அப்புறம் என்னன்னு கேட்டா இரும்பு திருடிட்டான்னு சொல்லி பொதுக்குள்ள பேசினதால வெளி ஆட்களை வைத்து அடித்து விட்டார்கள் அப்படின்னு என்னை அழைத்துட்டு வந்தார்கள். நானும் இதே மேடையிலே பேசினேன். நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பல முயற்சிகள் எடுக்கப்பட்டது. அந்த முயற்சியெல்லாம் தோல்வியடைந்து விட்டது, பண்ண முடியல. நம்ம வந்து அடித்து வெளியே வேற சமுதாயத்தை சேர்ந்த அடித்து விட்டார்கள், நடவடிக்கை எடுக்க வேண்டும் நம்ம போகும்போது எதிர்பார்ட்டி அவங்களும் ஒரு சக்தி வாய்ந்தவர்களாக இருந்து கொண்டிருக்கிறார்கள், அரசுக்கு வேண்டியவர்களாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். அதன் மூலமாக அதை நடவடிக்கை எடுக்க விடாமல் அதை தடுத்து விட்டார்கள். அதோடு அந்த கூட்டம் முடிஞ்சு போச்சு. அதுக்கு பிறகு இரண்டாவது அருமை அண்ணன் பத்மநாபன் அவர்களும் மாரி தங்கம் அவர்களும் முருகன் அவர்களும் வந்தார்கள். வந்து இந்த மாதிரி எங்களை நீக்கிவிட்டார்கள் என்று கேட்டார்கள். நான் எதற்காக நீக்கினார்கள், ஏதாவது நோட்டீஸ் இருக்கா அப்படின்னு கேட்டேன். முருகன் வந்து அந்த பில்டிங்கை வந்து முன்னால் விளக்கு வரைக்கும் அழகாக கொடுத்தார். அந்த இடம் காலி செய்வதற்கு பத்து பைசா நான் செலவு பண்ணல, பக்கத்து இடத்தை வாங்குவதற்கு சங்கம் எந்த விதமான ஒரு பணமும் தரவில்லை, அது நானே என்னுடைய முதலீடாக போட்டு செய்து கொடுத்தேன் என்று இந்த சங்கத்துக்கு உழைத்தது பற்றி பேசினார்கள். தலைவர் அவர்களும் பொருளாளர் அவர்களும் அந்த பதிமூணு கோடி ஊழலை பற்றி பேசுகின்ற பொழுது அருமை அண்ணன் அவர்கள் எழுந்த அழகான கேள்வி கேட்டார்கள். உண்மைதான், நீங்க என்ன செய்து கொண்டிருந்தீர்கள்? பதிமூணு கோடி ஊழல் நடக்கும் போது நீங்க என்ன செய்து கொண்டிருந்தீர்கள்? தலைவரும் இருந்தார்கள், பொருளாளரும் இருந்தார்கள் அப்படின்னு அப்படின்னு கேட்டாங்க. அதற்கு வந்து ஒரு அடுக்குமுறையான ஒரு நிர்வாகம் நடத்திருக்கிறது. அடுக்குமுறை அந்த பேரமைப்பு தான் வந்து அந்த சங்கத்தை நடத்திருக்கு. நல்லா பார்த்துடுங்க, பேரமைப்பு தான் அந்த நாடார் சங்கத்தை வெளியே நடத்தி இருக்கிறது. அந்த பேரமைப்பு கூட்டம் நான் கூட ஒரு இடத்துல ஒரு வாட்டி விருகம்பாக்கத்துல காமராஜர் விழா நடத்தினேன்.
காமராஜ் விழா நடத்தும் போது நாடார் பேரையில அந்த பையன் காமராஜ், அவன் பேர் காமராஜ். அந்த காமராஜ் வந்து நாடார் பேருடைய என்ன அழைத்து கொண்டு போய் பெருந்தலைவர் விழா எடுக்கணும்னு என்னை கூட்டிட்டு போயிருக்கிறாரு. அப்ப பேரமைப்பு தலைவர் அவன் வந்திருக்கிறாரு. அன்னைக்கு அவனை கூப்பிட்டாரு, இனிமேல் நாடார் என்னை கூப்பிட்டா அளவை நான் கொன்னுடுவேன் அப்படின்னு சொல்லி என் முன்னாடியே திட்டினார். வேற, நான் வியாபார சங்கம் பேரமைப்பு நடத்தி கொண்டிருக்கிறேன், எனக்கும் நாடாருக்கும் சம்பந்தம் இல்லை என்று அங்கே பேசினார். அங்கே இருக்குகின்ற போது கல்ல குள்ள காமராஜ் ஒருத்தன் வருவான், எப்ப பார்த்தாலும் பேரமைப்பு வேகமா பாஞ்சு பாஞ்சு வருவான். பெருவாம்பாக்கத்தில் இருக்கான். அவன் தான் அவன் தான் அவன் தான் அவன் குள்ள வந்து அவனை கேளுங்க. அவனை தான் போன பொதுக்குள்ள கண்டுபிடிச்சி வெளியில தள்ளினேன். அறுபத்தி நாலாவது பொதுக்குள்ள அறுபத்தி மூணுல நான் வந்திருந்தேன் பாருங்க. அவன் தான் மேலே ஏறி ஜம்ப் பண்ணி சண்டைக்கு வரான். அந்த லேடி ஒருத்தரை பத்தி அழகரசின்னு ஒரு அம்மாவை பத்தி பேசக்கூடாது, அந்த இதுல நோட்டீஸ் போட்டுருக்கு பேசக்கூடாதுன்னு சொல்லி அவன் தான் சண்டைக்கு வந்தான். மேடையில் இருக்கும்போது நான் அவன் சண்டைக்கு வந்தேன், கீழே இறங்குடா அப்படின்னு. ஒரு ஆண்டறிக்கை பேசுகின்ற பொழுது என்ன அப்படி நீ குறுக்கே வர அப்படின்னு கேட்டேன். அப்ப அதே பெண் தம்பி என்னை கொண்டு நாடாருன்னு என்னை கூட்டி கொண்டு போய் ஃபங்க்ஷன் பண்றாரு. அப்போ பேரமைப்பு தலைவர் அன்னைக்கு வந்திருக்காரு. அவர் என்ன ஏன் அழைச்சேன் அப்படின்னு அவர் கேட்கிறாரு. அவர் நாடாருங்க, நாடார் பேரவை தலைவர், அதுக்கு நான் அழைத்தேன் என்று சொல்லுகின்றாங்க. இனிமேல் அந்த மாதிரி கூட நான் நாடார் அமைப்புக்கு நான் வரமாட்டேன், பேரமைப்பு மட்டும்தான் வருவேன் என்று எனக்கு சொல்லிட்டு போனார். அந்த பேரமைப்பு தலைவர் நிலை நாடார் தூத்து நாடார் சங்கத்துல கல்வி தாளாளராக இருக்காரு. கேளுங்க, எங்க இருக்காரு? அங்கே நாடார் வேண்டாம் என்று சொன்னார். இங்க வந்து நான் பேரமைப்பு தான் இருப்பேன், எனக்கு அதான் தலைமை என்று சொன்னவர் அங்கே அப்படி இருந்து கொண்டிருக்கிறார். அப்பொழுது அவர் வருகிறார்கள், இந்த மாதிரி பொதுக்குழு நடக்க இருக்கிறது, ஏற்கனவே வந்து பொதுக்குழு வந்து நிறைய பேர் அடித்து தாக்கி விட்டார்கள், கேட்பதற்கே பயமாக இருக்கிறது, தீரங்காது கேட்பதற்கே பயமாக இருக்கிறது. இருபத்தஞ்சு தீர்மானத்தை பொதுக்குழு உறுப்பினர்கள் கொடுத்திருக்கிறார்கள், பொதுக்குழுவிலே வைக்க வேண்டும் என்று அது தள்ளுபடி செய்திருக்கிறார்கள். அப்போ நடைபெறுகின்ற அந்த கூட்டம் பதிமூணு கோடி ரூபாயை வாபஸ் வாங்குவதற்காகவும் இந்த மூன்று பேரையும் நிரந்தரமாக நீக்குவதற்கு தான் அந்த பொதுக்குழு நடைபெறுகிறது என்று தகவல் சொன்னார்கள். அதை தான் நான் நம்ம நம்முடைய ஆட நம்முடைய அடையாறு அண்ணாச்சி பேசினாங்க, இந்த பொதுக்குழு ஒண்ணுமே பண்ண முடியாது, எலெக்ஷன் எலெக்ஷன் வேண்டாம், எனக்கு எதுக்குங்க எலெக்ஷனு, பொதுக்குழு ஒழுங்கா நடத்தணுங்க, பொதுக்குழு நடத்துறதுக்கு நமக்கு என்னங்க வேலை, பொதுக்குள்ள தானே மக்கள் நம்ம அதிகாரம் அங்கே தானங்க இருக்கு, பொதுக்குள்ள தானே அதிகாரம் இருக்கு, என்ன எலெக்ஷன் வச்சு என்ன பண்ண போறீங்க? கோர்ஸ் ரெண்டா வச்சுக்கிடுவோம், ரெண்டா கோர்ஸுக்கு அப்புறம் வச்சுக்கலாம், நம்மளுக்கு பொதுக்குழு சிறப்பாக நடக்க வேண்டும். அப்போ உடனே ஒருத்தர் சொன்னார், அங்கே வருவார்கள், தமிழ் தாயை வாழ்த்து பாடுவார்கள், தீர்மானம் வாசிப்பார்கள். இந்த தீர்மானம் தீர்மானம் வந்து அந்த நாலு தீர்மானம் தான் இருக்கும். தலைவர் அவர்களை நீக்கப்பட்டார், பொருளாளர் நீக்கப்பட்டார், முருகன் நீக்கப்பட்டார், பதிமூணு கோடி தள்ளுபடி செய்யப்பட்டது தான் இருக்க போகிறது என்று சொன்னார்கள். அதான் பொதுக்குழு. இருபத்தஞ்சு தீர்மானத்தை இருக்கின்ற கமிட்டி உறுப்பினர்கள் அந்தந்த பகுதியில் இருக்கின்ற பிரச்சனையை எழுதி கொடுப்பதற்கு, அந்த கமிட்டியில வச்சு அந்த பொதுக்குழு வைப்பதற்கு தள்ளுபடி செய்யப்பட்டு எதுவும் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாங்கன்னு அறிக்கை விட்டாங்க. செல்லுல வந்திருக்கு, யார் பார்த்தாங்களோ பார்க்கல எனக்கு தெரியாது. அப்ப இந்த பொதுக்குழு வந்து நம்ம எப்படியா காப்பாற்றணும், இந்த பொதுக்குழு ஒழுங்கா நடத்தணும், நம்ம இந்த பதிமூணு கோடி ரூபாய் தள்ளுபடி பண்ணக்கூடாது என்பதை பொதுக்குழு நாம் சொல்ல வேண்டும். அதான் பொதுக்குழு. இவர்கள் எதற்காக நீக்குகிறீர்கள் என்று கேள்வி கேட்க வேண்டும். இதுக்குதான் நான் வரேன். அந்த சொத்து கைப்பற்றுறதுக்கு கேட்டாங்களே, இவங்க போய் புகார் கொடுக்குறாங்க, பதிமூணு கோடி ஊழல்னு சொல்லி காவல் நிலையத்தில் கமிஷன் ஆஃபீஸர்ல புகார். அதே இப்பொழுது இருக்கின்ற தலைவர் அப்புறம் துணைத் தலைவர் இப்போ ஒரு ஆனந்தராஜ் அவர்கள், இவங்க மேல கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க, ஐநூறு கோடி என்ன பண்ணீங்க, ஆட்டை போட்டாங்க. அந்த கேஸை வாபஸ் வாங்கி இல்லைன்னா ஐநூறு கோடிக்கு உன்னை ஜெயிலுக்கு அனுப்பிடுவேன். போன முறை நானும் வந்து திருடனை பிடிச்சி உள்ள போறேன்னா நான் மேல சஸ்பெண்ட் பண்ணி நான் பேசிட்டு போறேன், தொள்ளாயிரம் கோடி ஆட்டை போட்டார் நாராயணன் சொல்லி கம்சன் கொடுத்துருவாங்க. நான் கொடுப்பு பாருங்க, இவர் பதிமூணு கோடி ரூபாய் காணவில்லை என்று சொல்லி அவர் புகார் கொடுத்து அவர் மேல ஐநூறு கோடிக்கு சொத்தை அபகரிக்கிறாருன்னு ஒரு புகார் கமிஷன் ஆபீஸ்ல இந்த ஆனந்தராஜ். அப்புறம் வாபஸ் வாங்குறாரு. நான் வந்து திடீர் விட்டான், வெளியாளத்தை அடித்து விட்டான், நடவடிக்கை எடுக்கணும்னு கேட்டதுக்கு நான் இருநூறு நாராயணன் தொள்ளாயிரம் கோடி ஆட்டை போடுறாருன்னு சொல்லி ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறானுங்க. எப்படி இருக்கு பாருங்க. நான் உடனே நோட்டீஸ் கொடுத்தேன். நான் தொள்ளாயிரம் கோடி எங்க இருப்பதுன்னு காட்டு, எங்க இருக்கு தொள்ளாயிரம் கோடி, நான் அந்த சொத்து சொத்து இருக்கா காட்டுன்னு வக்கீல் நோட்டீஸ் அனுப்பி விட்டேன். ஒரு கோடி ரூபாய் நான் மான நஷ்டீடு அப்படின்னு அனுப்பி விட்டேன். நான் எப்படி கேளுங்க, அதுக்கு சொ தொள்ளாயிரம் கோடி சொத்தே கிடையாது, தொள்ளாயிரம் கோடி சொத்து ஒரு ஆட்டோ போட, ஒரு கேள்வி கேட்டாலும் ஆட்டோ போடுவார். கேள்வி கேட்ட வேற ஒண்ணும் இல்லை, அவன் அடித்தவனே பிடித்து உள்ள அடைக்க வேண்டும், அந்த கல்வித்தாளராக நீக்க வேண்டும். இந்த ரெண்டு தான் ஆப்பம் கேட்டேன். நான் வேற எதுவுமே நான் கேட்கல. நான் எனக்கு தலைவர் பூஜை கொடுங்கன்னு கேட்கல. அதுக்கு தொள்ளாயிரம் கோடி ஆட்டை இந்த ஆனந்தராஜ் அவர் வந்து பேரமைப்பு துணைத் தலைவர். அப்படி ஆட்டை அவன் ஆட்டை போடுறான் பாருங்க, எப்படி ஆட்டை போடுறான் பாருங்க. அவன் தலைவனா அவன்? ஒரு தலைவன் இருக்கக்கூடியவன் நம்முடைய பிரச்சனை பேசி தீர்க்க வேண்டும், பேசி தீர்க்கணும். எந்த பிரச்சனையும் எஸ்ஆர் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க? எஸ்ஆர்லாம் ஒரு கமிட்டி ஒரு முக்கியமான அஞ்சு பெரியவர்களை அழைத்து வைத்து உடனடியாக பேச்சு அண்ணாச்சலம் கூட சர்வீஸ் பண்ணியிருக்காங்க. சங்கத்துல பிரச்சனை என்று சொன்னாலே பெரியவரை கூப்பிட்டு அழைத்து நம் சொந்தங்கள் எல்லாம் உறவுகள், இந்த உறவுகளை பிரித்து விடாதீர்கள், பேசுங்கள் என்று பேசி பேசி தீர்த்தவர் ஐயா எஸ்ஆர் அவர்கள். இவர் எதுக்கு எடுத்தாலும் நீக்குகிறேன், அவங்க அப்போடு சொத்து மாதிரி உடனே நீக்கிறேன். கேள்வி கேட்டா நீக்கிறது, கேள்வி கேட்டா நீக்கிறது. அதனாலதான் இப்ப நாங்கள் கிட்டத்தட்ட ஐந்தாறு மீட்டிங் போட்டிருக்கோம். நீங்க இந்த சங்கத்தை காப்பாற்றணும் அப்படின்னு சொன்னா நான் அறுபத்தி மூணாவது பொதுக்குழு வரைக்கும் அந்த சங்கத்தை பற்றி சத்தியமா எனக்கு தெரியாது. உறுப்பினரே இந்த சங்கம் பக்கமே வர மாட்டேன். நான் ஒரு அரசியல் வாழ்க்கையில போயிட்டு இருக்கிறேன், பெரிய நிறுவனங்கள் நடத்தி கொண்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி எனக்கு நேரமே கிடையாது. இதே சந்திரசேகர் இப்ப இருக்கின்ற நிர்வாக செயலாளர் என்னை வந்து திருவொற்றியில வந்து மீட் பண்ணி இந்த மாதிரி ஒரு பதிமூணு கோடி ரூபாய் ஊழல் ஆகி போச்சு, அதுக்கு வந்து ஒரு லேடி பேரு, இந்த மாதிரி ஒரு ஏழாயிரம் சம்பளத்துக்கு ஒரு தயிர் டப்பால சோறு எடுத்துட்டு வந்த அம்மா இன்னைக்கு வந்து பெரிய உத்தண்டியில ஒரு பெரிய ஸ்கூல் கட்டியிருக்காங்க. எல்லாம் அந்த ஸ்கூல்ல கொள்ளடிச்ச பணம் அதை நாங்க வந்து ஆண்டறிக்கையில பேர் போட்டோம் தலைவரை, இதை படிக்க கூடாது என்று தடுக்கிறதுக்கு ஆல்ரெடி பெரிய பண்ணிட்டாரு அப்படின்னாப்புல. ஏம்பா ஒரு இருபது பத்தாயிரம் பேர் படிச்ச பேப்பரை அஞ்சு நிமிஷம் வாசிக்க போறோம், மிஞ்சி போனா ஐம்பது நூறு பேர் அந்த பொதுக்குள்ள உட்கார்ந்துருப்பாங்க, கேட்டுட்டு போட்டுமே படிச்ச நோட்டீஸ் தானே அது, ஏன் நீங்க படிக்கக்கூடாதுன்னு சொல்றாருன்னு சொல்லி தான் நான் அந்த அறுபத்தி மூணு என்னை கூட்டிட்டு வந்தான் சந்தர் சார். பயம் அடிச்சு விடுவான்னு சொல்லி என்னை கூட்டிட்டு வந்தான் சார். தரால் பண்ணுவாங்க படிக்க விட மாட்டாங்கிறான்னு சொல்லி என்ன கூட்டிட்டு வந்தான். அது வரைக்கும் அந்த பொதுக்குழுவை பத்தியும் தெரியாது, அந்த சங்கத்தை பத்தி எனக்கு தெரியாது. அந்த மேலே ஏறி வச்சுட்டு எனக்கு அவனை வந்து உட்கார வச்சுட்டு அந்த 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 குள்ள காமராஜ் தான் அவன் தான் பத்து பேரை கூட்டு கடாமடா நான் இறங்கி போப்பான்னு சொல்லி அனுப்பி விட்டுட்டு பொது அதான் அந்த மாதிரி அந்த பொதுக்குழு நிறை நிறைவேற்றியாச்சு. இப்போ நான் என்ன நினைச்சேன், சந்தர் சார் என்ன நினைச்சேன், ஒரு சிறப்பான பையன், அவங்க அப்பா ரொம்ப ரொம்ப வேணும், ரொம்ப பெரியவர், ரொம்ப பழக்கம். எங்க கல்யாணத்துனா எப்போ அவங்க ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் தான் வருவாங்க, பெரிய நாடார் ஒய்ஃப் தான் வருவாங்க. எனக்கு ரொம்ப மேலே ரொம்ப பாசமா இருப்பேன். அந்த பையன் நிர்வாக செயலராக வந்திருக்கிறானே, சின்ன வயசுல வந்திருக்கிறானே, அருமையான பையனாச்சுன்னு சொல்லி நான் வந்தேன். ஆனா அவனை மாதிரி மோசமான எவருமே இல்லை. எல்லாத்தையும் அழிச்சிட்டு போற வரைக்கும் அவன் தூங்கவே மாட்டான், தூங்க மாட்டான். அதாவது வந்து இவருக்கு அந்த பதிமூணு கோடிக்கு ஊழலுக்கு உடந்தை விளக்கம் சொன்னாங்க இல்லையா, இதை எப்படிலாம் மிரட்டினாங்க, என்னை பேரமைப்பு ஆபீசரை வச்சு எப்படிலாம் மிரட்டினாங்க, என் தம்பியை வச்சு கொன்னு விடுன்னு சொல்லிட்டாங்க. நான் எப்படி அந்த இடத்துல நிர்வாகம் பண்ண முடியும், எவ்வளவு பதட்டமா இருந்திருக்காங்க பாருங்க. ஒரு நிர்வாகம் பண்ணக்கூடியவங்க, ஒரு நாடாருக்கு வழி நடத்தக்கூடியவர்கள், வணிக சங்கத்தை எதனாலும் பண்ணிட்டு போட்டோம். அதுல கரடு முடான ஆள்லாம் இருப்பாங்க, எல்லா சமுதாயமும் இருக்கும். அது எப்ப இந்த வணிக சங்கத்துல காட்டுட்டோம், நம்ம நாடார் சங்கத்துல காட்டக்கூடாது. எல்லாம் வந்து சொன்ன மாதிரி தொழில் பண்ண வந்தவங்க, உழைக்க வந்தவங்க, கஷ்டப்பட்டவங்க, வீரன் புகழ எல்லாமே இருப்பான். அவனுக்கு தலைமை தாங்கக்கூடிய நடத்துகின்ற தலைவர்கள் அவர்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டுமே தவிர மிரட்டக்கூடாது. அதனால இந்த பொதுக்குழு வந்து மோசமா போயிடக்கூடாது. அதனாலதான் ஒவ்வொரு இடமா கூட்டம் போட்டிருக்கோம், எல்லாரும் வாங்க.
இந்த சொத்தை காப்பாற்ற வாங்க, பதிமூணு கோடியை காப்பாற்ற வாங்க, நல்லவர்களை காப்பாற்ற வாருங்கள். வழக்கம் சொன்னாங்க, சோனா வழக்கம் சொன்னாங்களே, நல்லவர்களை காப்பாற்ற வாருங்கள். இதுதான் இந்த பொதுக்குழுடைய நோக்கம். நீங்க சொன்ன மாதிரி பொதுக்குழு பெருசுன்னு அப்படி சொல்லாதீங்க. ஐயா அடையார் ஐயா, எலெக்ஷன் வரட்டும் போட்டோம், எப்போ வரட்டும் வந்துட்டு போட்டோம். பொதுக்குழு நான் சொன்னல, தமிழ் தாய் வாத்து, ஆண்டறிக்கை, ஜனகணமனம், இது நடக்காது. நடக்க விடக்கூடாது. நம்ம அதான் நம்ம வேலை, விடக்கூடாது. நம்ம கேட்கிற கேள்விகளும் பதில் சொல்லணும். பொறுப்பாளர் யாரு? இப்ப இன்னைக்கு வந்து தமிழ்நாடு முதலமைச்சர் இருக்கான்னு சொன்னா எல்லா கட்சிக்காரும் ஏதோ தேவையில்லாம கேள்வியெல்லாம் கேட்கிற பதில் சொல்றாங்கல்ல, அது அவங்க பொறுப்பு. அது தமிழ்நாட்டில் அவங்க ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கப்பட்ட தமிழ்நாடு முதலமைச்சர் எப்படி பொறுப்பா பதில் சொல்லிட்டு இருக்கிறாரு? அதே மாதிரி நீங்க நிர்வாகி ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள், பொறுப்பை நடத்துகின்றவர்கள், அந்த மீசை கேட்டாலும் பதில் சொல்லணும். அறுபத்தி தம்பி உட்கார்ந்து தொப்பி போட்டு இவரு கேட்டாலும் எல்லாரும் கேட்டாலும் பதில் சொல்லணும். அந்த பதில் சொல்வதற்கு பதிலாக பொதுக்குழு முடிக்க நினைத்தால் அது நடக்காது. அதுக்காக தான் நீங்களும் வாருங்கள் வாருங்கள். பிரியாணி கிடைக்காத பாத்துருங்க, பிரியாணி கிடைக்காது. சங்கத்தை காப்பாற்ற எண்ணத்தோடு வாருங்கள். சங்கத்தை காப்பாற்ற வினையெல்லாம் போட்டு தராங்க. அங்க இருக்க பொதுக்குழுக்கு இருக்கும், நான் சும்மா தமாசு சொன்னேன். சங்கத்தை காப்பாற்ற வேண்டும். நீங்களும் உண்மையான ஒரு உணர்வுடன், சமுதாய பற்றுடன், எல்லாம் வீரமான இடத்துல இருந்து வந்திருக்கீங்க. தூத்துக்குடி தஞ்சை மாவட்டம் வீரமான மாவட்டம் சொல்லுவாங்க. அங்க இருந்து வந்தவர்கள் கோழையாகி விடாதீர்கள், கோழையாகி விடாதீர்கள். நீங்கள் தைரியமாக நீங்க வாருங்கள், நான் வருகிறேன். உண்மையாகவே இப்போ முதல் மேடை நாற்பது லட்சம் திருட்டு கேஸுக்கு வந்து போட்ட மீட்டிங், நாற்பது லட்சம் திருட்டானுங்க அப்படின்ட்டு வெளியால வச்சு அடைத்து விட்டார்கள் போன பொதுக்குழுல. இந்த பொதுக்குழு அப்படி நடக்கக்கூடாது. அதனால நீங்கள் அனைவரும் உங்க வீட்டு, உங்க சமூகத்தை, உங்கள் உரிமையை கண்டிப்பாக நீங்கள் வந்து காப்பாற்ற வேண்டும். அனைவரும் வாருங்கள். ஒன்பது ஒன்பது வரைக்கும் வாங்க. ஒன்பது மணிக்கு வந்துருங்க. பத்து மணிக்கு ஆரம்பிக்கும். அடிதடி இருக்காது, வெட்டுக்குத்து இருக்காது, எதுவுமே இருக்காது. அமைதியான முறையில் இந்த பொதுக்குழு நடக்கும் என்பது கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.